Galatta village family, please subscribe.
ஏன் சத்யா, இந்த டைம் பிக் பாஸ் நல்லாவே இல்லல்ல? ஆமா ஜோனி, ஆளுகளே சரியில்லை பாத்துக்க, ஒரு சுவாரஸ்யமே இல்லை. இத்தனை வாரம் ஆயிடுச்சு, யாருக்கு ஓட்டு போடுறதுனே தெரியல.
ஓட்டு போடுறீங்களா? அதுக்குள்ளே எலெக்ஷன் வந்துருச்சு.
<laughs> இல்லம்மா, இது Bigg Boss vote.
Bigg Boss ஓட்டா?
ஆமாம்மா, இப்ப வீட்டுக்குள்ள யாரு சரியா விளையாடலையோ அவங்க பேரை வீட்டுக்குள்ள இருக்கவங்களே சொல்லுவாங்க. நாம அதுல யாரு நல்லா விளையாடுறவங்கன்னு அவங்களுக்கு ஓட் பண்ணணும் செல்போன்ல.
என்ன ஓட்டோ என்னமோ, எங்க காலத்துல இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒழுக்கமா படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அதை விட்டு பிக் பாஸ் கிக் பாக்ஸ்.
<laughs> ஏம்மா, நீ ஒரே ஒரு எபிசோடு எங்க கூட சேர்ந்து பாரு, அப்புறம் நீயே அதை விட மாட்ட. ஆமாம்மா, ஒரே சண்டையா இருக்கும் பாத்துக்க, ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறதும் திட்டுறதும் அப்படித்தான் இருக்கும்.
நான் பாக்குறது இருக்கட்டும், நீ அப்படியே சாஞ்சுக்கிட்டு எண்ணெய் சட்டிக்குள்ள விழுந்துறாத, தள்ளி உட்காருங்கட்டி. ராணியக்கா, ராணியக்கா, ஏ வாமா. என்ன ராணியக்கா, தீபாவளி முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் பலகாரம் சுட்டு முடியலையோ? இல்லம்மா, தீபாவளிக்கு ஊற வச்சதுல கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு, அதான் சரி அப்படி சுட்டு எடுத்துடலாம்னு செஞ்சுட்டு இருக்கேன். சாயங்காலத்துல இந்த பிள்ளைங்க பள்ளிக்கூடம் விட்டுட்டு வந்து தின்னுங்க பாரு, அதுக்கு தான். சரி சரிக்கா, அதுவும் சரிதான், எதுக்கு கீழே கொட்டுவானே. ராணியக்கா, சீட்டு போட்டிருந்தீங்கல்ல, அது காசெல்லாம் இன்னைக்கு கொடுத்துடலாம்னு தாக்கா வந்தேன்.
எத்தை, தீபாவளி கேட்டா நீங்க இப்ப கொண்டு வந்து தாரீங்களே.
என்னம்மா செய்யறது, எனக்கு காசு சேரணும்ல. உங்க மாமா வேற வெளிநாட்டுல இருக்காவ, நான் இருக்கிறத வச்சு தானே எல்லாம் சேஃப்டி பண்ணி கொடுக்க முடியும். எல்லாருக்கும் சொல்லிட்டு ராணியக்கா, இன்னைக்கு கணக்கு பார்த்து எல்லாம் கொடுத்துட்றேன், நீங்க வந்து வாங்கிக்கிறீங்களா? ஆ சரிம்மா, வந்து வாங்கிக்கிறேன். எல்லாருக்கும் சொல்லிட்டியா? ஆ சொல்லிட்டக்கா, எல்லாரும் மரத்தடியில வந்துடுறேன் நாங்க, நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்கக்கா. ஆ சரிம்மா கீதா. என்னம்மா சத்யா சோனி, பூவை இங்க அடுப்படியில போட்டு வச்சிருக்கீங்க? அது ஒண்ணும் இல்லம்மா கீதா, தீபாவளிக்கு பண்டிகைக்கு வாங்கின எல்லா பூவும் மீதி ஆயிடுச்சா, அதான் கட்டி கொஞ்சம் கொஞ்சம் சாமிக்கு வைங்கடின்னு சொன்னேன், அடுப்படியிலே போட்டு வச்சிருக்காளுங்க. எடுத்து அந்த பக்கம் வைங்கம்மா, வாடிட போகுது. சரிக்கா, சீக்கிரம் வாங்க.
சரி தே.
தீபாவளிக்கு சீட்டு போட்டா இப்ப கொண்டு வந்து தாரா. பண்டிகையே முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு. பிள்ளைகளுக்கு ரெண்டு துணி எடுக்கலாம்னு இருந்தேன், ஆளுக்கு ஒவ்வொரு துணி தான் எடுக்க முடிஞ்சது. என்னத்தான் செய்யறது இவளுகளை வச்சுக்கிட்டு.
ஏக்கா பார்த்து எடுத்துட்டு போங்கக்கா.
மாரி மாரி
மரியக்கா, என்ன தோட்டம் வரைக்கும் வந்துட்டீங்க? ஒரு குரல் கொடுத்திருந்தா நானே வீட்டுக்கு வந்திருப்பேனே.
இல்லம்மா, கீதா இன்னைக்கு தீபாவளி சீட்டு போட்டிருந்தோம்ல, அந்த பணம் எல்லாம் தாராளமா, அதான் உன்னையும் கையோட கூட்டிட்டு போயிடலான்னு வந்தேன்.
பாத்தீங்களாக்கா, தீபாவளியே முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு மேல ஆயிப்போச்சு, இப்ப போய் காசு பணத்தை தாரேங்கிறா.
ஆமாம்மா, இப்பவாவது தராளேன்னு சந்தோஷப்படுவோம். சரி வா, போய் கொடுக்கும் போதே வாங்கிடுவோம். எட்டி மயிலு வெயிட்டி இருடி சியானா, பயமா இருக்கு. ஏய், எப்படி எடுத்துச்சு பாத்தியா? ஆமா மட்டி சியானா.
தீபாவளி முடிஞ்சதுதான் முடிஞ்சது, ஒரு பட்டாசு விடாம இன்னும் வெடிச்சிட்டு இருக்காங்களே அம்மா.
சியானா, மயிலு, உங்க அம்மாக்கு எங்கம்மா? வீட்ல இருக்காங்க அத்தே.
கீதா அத்தை சீட்டு பணம் தரேன்னு உங்க அம்மா வர சொன்னாங்களாமா?
ஆமா அத்தே, சொன்னாங்க. சரி சரி, கையில கீழ பட்டுக்காம பாத்து விடுங்கம்மா.
சீலு, என்ன இவ அழுகி போன காய்கறி எல்லாம் கொண்டு வந்து நம்ம தலையில கட்டிடுவா போல இருக்கே.
அதாக்கா எனக்கும் தெரியல, ஏமாத்திருவாளோ. அக்கா எல்லாரும் வந்தாச்சாக்கா? ஆ வந்தாச்சுமா கீதா. சரிக்கா, அக்கா கணக்கு தெளிவா சொல்றேன் கேட்டுக்கிடுங்க. அப்புறம் யாரும் என்கிட்ட வம்புக்கு வரக்கூடாது. ஆமா, எனக்கு கமிஷன் இருநூறு ரூபாய்க்கா. மொத்தம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சீட்டு எல்லாம் தள்ளி போனது போக உங்க கையில பதிமூணாயிரம் ரூபாய் பக்கம் கொடுப்பேன் நானு. இதுல ஏற்கனவே இர்ஃபானா அக்கா போன மாசம் என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் முன்பணமா வாங்கிட்டாங்க. அதனால அவங்களுக்கு பதினோராயிரம் ரூபாய் கையில கிடைக்கும்.
இருநூறு ரூபா கமிஷனா? நூறு ரூபா கமிஷன் தானே கீதா எப்பவும் எடுப்பா?
வள்ளி அக்கா, போன வருஷம் மாதிரியே ஒவ்வொரு வருஷமும் பண்ண முடியாதுக்கா. நானும் அலைஞ்சு திரிஞ்சுதான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப எனக்கு ஒரு லாபம் வேண்டாமா? அப்ப நான் இருநூறு ரூபாய் கமிஷன் தானே எடுக்கணும்.
அதெல்லாம் முடியாது கீதா. நூறு ரூபாய் கமிஷன்னா நூறு ரூபாய் கமிஷன் எடு. இத்தனை பேர்கிட்ட நீ இருநூறு இருநூறு ரூபாய் கமிஷன் எடுத்தீனா உனக்கு லாபம் எத்தனை வரும்னு எனக்கு தெரியாதா? இந்த ஏமாத்து வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
வள்ளி அக்கா, ஏமாத்து வேலை கீமாத்து வேலைன்னு என்கிட்ட பேசாதீங்க. நான் எவ்வளவு நியாயமா நடந்துட்டு இருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ, நீ ரொம்ப நியாயக்காரி தான், எங்களுக்கு தெரியும். இங்க பாரு சில்பா, ஏதோ என் மேல இருக்க கோவத்துல சீட்டு பணத்துக்குள்ள நுழையாத. இதுதான் ரூல். வாங்குறவங்க வாங்குங்க, வாங்காதவங்க போங்க. நான் எத்தனை கஷ்டப்பட்டு காசு பணம் உங்களுக்கு எல்லாம் தரேன் தெரியுமா?
ஆ உடனே சொல்லுமா, என் வீட்டுக்காரர் வெளிநாட்டுல இருக்காரு, நானே அலைஞ்சு திரிஞ்சுதான் காசெல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு தந்திருக்கேன்னு சொல்லுமா.
மாரியக்கா, நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் அதுதான் நிஜம். சரி, இப்போ என்ன, நான் கணக்கு முடிக்கட்டா இல்ல என்ன செய்யட்டும்?
சரி சொல்லு கீதா, என்ன கணக்கு?
பாத்துக்கிடுங்க, இங்க இருக்க பொங்க பானையோட விலை மூணாயிரம் ரூபாய். மூணு கூடையிலயும் நிறைய காய்கறிகள், பழங்கள், எண்ணெய், வீட்டுக்கு தேவையான ஆறு மாசத்துக்கு தேவையான அத்தனை மளிகை சாமானும் வாங்கியிருக்கேன். அதோட விலை ஆறாயிரம் ரூபாய் போக மீதி நாலாயிரம் ரூபாய் உங்க கைக்கு கிடைக்கும். சரியா? ஏய் அம்மா, இதென்ன சீட்டு நடத்துறாளா இல்ல ஃபைனான்ஸ் கம்பெனி போட்டு ஏமாத்துறாளா?
அதானே ராணி அக்கா, என்ன பார்த்துட்டு பேசாம இருக்கீங்க? இவ இந்த கணக்கு சொல்றா, உங்களுக்கு பரவாயில்லையா?
எங்களுக்கு சாமான் வேண்டாம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம் வள்ளி, ரூபா தான் வேணும்னு சொல்லியிருந்தோமே கீதா கிட்ட. ராணி அக்கா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வாங்கிட்டு இருந்தா எப்படி நான் சீட்டு நடத்துறதுன்னு வேண்டாம். அதனாலதான் எல்லாருக்கும் பொருட்களையும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்ன கீதா விளையாடுறியா நீ? நான் இந்த ரூபா வாங்கி தான் என் பிள்ளைக்கு கம்மலை மாத்தணும்னு இருக்கேன், நீ இப்படி அராஜகம் பண்ணிட்டு திரியிறியே. அதானே இழுச்ச வாங்கி யாராச்சும் இருந்தா இப்படிதான் ஏமாத்துவியா? ஏன் உன் புருஷன் வெளிநாட்டுல இருந்து கட்டுக்கட்டா பணம் அனுப்புறானே, அது உனக்கு போறாதா?
மாரியக்கா, வள்ளியக்கா, வார்த்தை அளந்து பேசுங்க. நான் ஒரு நாள் வாழ்ந்தாலும் மானரோசத்தோட வாழ்றேன்.
என்ன பெரிய மானரசம். இங்க பாரு கீதா, நான் உங்ககிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கும்போது கை மாத்தா தான் வாங்கியிருக்கேன். இந்த சீட்டு பணத்தோட உன்னை யார் அதை சேர்த்துக்க சொன்னா?
இர்ஃபான் அக்கா, நீங்க வாங்குற பணத்தை உடனே கொடுத்திருந்தா நான் ஏன் சீட்டு பணத்தோட சேர்க்கிறேன்? தப்பு யார் பேர்ல இருக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது கீதா, நான் கை மாத்தா தான் உங்ககிட்ட வாங்கியிருக்கேன். பணத்தை எண்ணி கையில கொடு, எனக்கு இந்த பொருள் எல்லாம் வேண்டாம்.
அதானே, ஒரு நல்லது கெட்டது பார்க்க முடியாம இத்தனை காய்கறியை வாங்கிட்டு போய் நாங்க என்ன செய்யறது? ராணி அக்கா, பணம் எல்லாம் தர முடியாது. இந்த காய்கறிங்க தான் எல்லாருக்கும் ஒரே கணக்குப்படி தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் நான் கொண்டு போய் திருப்பியா கொடுக்க முடியும்?
சீலு, இவளை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. நான் போய் தங்க பொண்ணை கூட்டி வரேன். அவ தான் நாலு கேள்வி நறுக்குன்னு கேப்பா.
ஆ சரிக்கா, சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க.
ஏன் தங்க பொண்ணு, எவ்வளவு நேரமா அந்த குடத்தையே தேய்ச்சிக்கிட்டு இருப்ப?
என்னாச்சு தே, வாய் கோணிக்குது?
கோணிக்குதா?
நீங்க தானே தே திக்கி திக்கி பேசுறீங்க.
ஆமா, உன் கூட இருந்தா திக்கி திக்கி பேசுறது மட்டுமா, எல்லாம் தான் செய்வோம். மடமடன்னு எல்லாம் கழுவி எடுத்துட்டு அந்த மீன் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போ. அட, இவ ஒருத்தி பார்க்கவே மாட்டேங்கிறா. என்னம்மா வள்ளி, செவுத்து மேல வந்து இப்படி எகிரி உட்காந்துட்டு இருக்க? அக்கா அது ஒண்ணு இல்லக்கா, இந்த கீதா தீபாவளிக்கு சீட்டு பணம் பிடிச்ச பாத்தீங்களா, அது இப்ப என்னமோ ஏமாத்திக்கிட்டு இருக்காக்கா. அதான் தங்க பொண்ணு என்ன ஏதுன்னு கேட்கலான்னு கூட்டிட்டு போலான்னு வந்தேன். அவ ஏமாத்துறான்னு இவளை கூட்டிட்டு போக வந்தியா? இவளே ஒரு ஏமாத்துக்காரி. நானே ஏமாந்த பொழப்பத்தான் பொழைச்சுக்கிட்டு இருக்கேன் இவளை வச்சு, நீ வேற ஏமா. தங்க பொண்ணு சீக்கிரம் உன் மாமியார்ட்ட சொல்லிட்டு வா. ஏக்கா அனுப்பி விடுங்க, இன்னைக்கு வாங்கினா தான் பணம் எல்லாம் வாங்கின மாதிரி, இல்லைன்னா அவ ஏமாத்திடுவாளக்கா.
எத்தை
என்ன
போட்டா தேய்?
யாராவது ஒருத்தர் வந்துட்டா போதும், முதல் ஆளா நிப்பா. இத்தனை வேலை கிடக்கு, இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டியா? அந்த ரெண்டு துணியை துவைச்சிட்டு பாத்திரத்தை கழுவி போட்டுட்டு போ. நான் வேணா என் மாமா வந்ததோ அந்த மீனை சுத்தம் செஞ்சு சமைச்சு கொடுத்துட்றேன். எல்லாம் என் விதி. தங்க பொண்ணு அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், சீக்கிரம் வா. ஏய் அம்மா பேதியில போவா எவன்னு தெரியலையே, எந்திரட்டி மேல.
மாரியக்கா நான் தாக்கா.
எந்திரி தங்க பொண்ணு மேல, ஏன் தான் இப்படி என் உயிரை போட்டு வாங்குறியோ?
என்ன தங்க பொண்ணு, நீ பார்த்து வரக்கூடாதா?
இல்லக்கா, ஒரு வேகத்துல அப்படியே பாஞ்சு வந்தனா இப்பவும் பாருங்க மாரியக்காவே மாட்டிக்கிட்டாங்க. சரி சரி சொல்லுங்க, என்ன கீதா, என்ன பிரச்சனை உனக்கு?
இங்க பாரு தங்க பொண்ணு, நான் நியாயமா தான் எல்லா கணக்கும் போட்டிருக்கேன். இவங்க என்னன்னா ஆளாளுக்கு எனக்கு பொருளை வேண்டாம், காசை கொண்டா ரூபாயை கொண்டான்றாங்க. இதெல்லாம் முன்னாடியே சொல்லுமா இல்லையா?
தங்க பொண்ணு நீயே கேட்டுக்க, ஒரு ஆளுக்கு இருநூறு ரூபா கமிஷன் பிடிப்பாளா? இதோ இந்த பிஞ்சு போன பலகாரமும் இத்து போன பழங்களும் ஆறாயிரம் ரூபாயா, இந்த பொங்க பானை மூணாயிரம் ரூபாயா, எல்லாம் பிடிச்சது போக கையில நாலாயிரம் ரூபாய் தாரேங்கிறா தங்க பொண்ணு.
அது எப்படி? ஏ கீதா, பில்லெல்லாம் கொண்டா நான் பாக்குறேன்.
தங்க பொண்ணு, பில்லெல்லாம் காட்டணும்னு எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. நான் சீட்டு நியாயமா தான் பிடிக்கிறேன்.
நீ பில்ல கொண்டா நான் பாக்குறேன், நியாயமா புடிச்சிருக்கியா இல்லையான்னு. பதினஞ்சாயிரம் ரூபாய் பணத்துக்கு வெறும் நாலாயிரம் ரூபாய் கையில கொடுத்தா எவன் ஒத்துக்குவான்?
அதானே கீதா, எனக்கு ரூபா தாம்மா வேணும். நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லி தான் வச்சிருந்தேன். நீ இதெல்லாம் எடுத்துக்க, எனக்கு ரூபாயை கொண்டா. ஆமா, எனக்கும் ரூபா தான் வேணும்.
ஆமா கீதா, எனக்கும் ரூபா தான் வேணும், இந்த பழங்கள்லாம் வேண்டாம். ஆமா, எதுக்கு இப்ப பொங்க பானையை தூக்கிட்டு வந்திருக்க? நாங்க என்ன பொங்கலா கொண்டாடுறோம்?
தங்க பொண்ணு, எப்படினாலும் உனக்கு பொங்கலுக்கு பொங்க பானை வேணும்ல, அதனால தான் நான் இப்படி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எம்மா எனக்கு பொங்க பானையும் வேணாம், கிங்க பானையும் வேணாம், எனக்கு ரூபாயே கொண்டா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
எப்பா, இனி உங்ககிட்ட நான் சீட்டு பணமே பிடிக்க போறதில்ல. என்ன வம்புக்கு வாரீங்க?
நீ நியாயமா கொடுத்தா நாங்க எதுக்கு வம்புக்கு வாரோம்? ஒழுக்கமா எல்லாருக்கும் பணத்தை கொண்டு வந்து வீட்டுல கொண்டு வந்து கொடு. ஏக்கா வாங்க எல்லாரும் போவோம்.
ஏக்கா அடுத்த டைம்ல இருந்து இனி நம்ம கீதா கிட்ட சீட்டை போட வேண்டாம். இனி நான் சீட்டு பிடிக்கிறேன். எனக்கு நீங்க கமிஷனா நூறு ரூபாய் மட்டும் கொடுத்தா போதும்க்கா. ஆ கீதா மாதிரியெல்லாம் ஏமாத்த மாட்டேக்கா. நியாயமா என்ன வேணுமோ அதை எடுத்துட்டு கரெக்டா உங்களுக்கு ரூபா பணத்தை நான் கொடுத்துறேன்க்கா. என்ன மாரியக்கா, சரிதானே? சரிதானே ராணியக்கா?
தங்க பொண்ணு பாத்தியா சீலு, எல்லாரும் ஓடிட்டாளுங்க. ம், எல்லாருக்கும் ஒரு நல்லது செய்யலாம்னு பார்த்தா. வள்ளியக்கா, நீங்களாவது இந்த பொருள் எல்லாம் வாங்கிக்கிடுங்க வள்ளியக்கா. எல்லாருமே இப்படி பண்ணீங்கன்னா நான் என்ன செய்வேன்? அட கடவுளே, இப்ப நான் என்ன செய்யட்டும்?